Hi friends, welcome to Learning City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வேலூர் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திலேருந்து ஒரு எழுபத்தி ரெண்டு வேகன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றி நம்ம முழு தகவல் நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கு இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இது போன்ற வேலை வாய்ப்புகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற வீடியோ அப்டேட் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து சேர்ந்துடும். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான கோர்ட் ஜாப் வந்துருச்சு. அதை தொடர்ந்து மூன்றாவதாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்துலேருந்து ஒரு எழுபத்தி ரெண்டு வேகன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எழுபத்தி ரெண்டு வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் அப்படின்ற பதவியை தவிர மித்த எல்லா பதவியுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்வீப்பர், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், இரவு காவலர், இந்த போன்றன துப்புரவு பணியாளர், இது போன்ற பதவிகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வேலூர் முதன்மை மாவட்ட நீதிமன்றம். ஸோ வேலூர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த யாருனாலும் அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த யாருனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ செல்ஃப் அட்டஸ்டேஷன், ஸோ இதை பற்றிலாம் உங்களுக்கு பின்னாடி வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஸோ இது வந்து எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு மூலயமா வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ மூலயமா வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சொல்லிக்கிறேன் selection process. So written examination plus வந்து இன்டர்வியூ. ஸோ பல நண்பர்கள் வந்து கேட்டிங்க ரிட்டன் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ ஜிகே அடிப்படையில் தான், ஜென்ரல் நாலேஜ் அடிப்படையில் தான் இருக்கும். இதுக்கான சிலபஸ் எக்ஸாம் படம்லாம் கிடையாது. ஸோ ஜென்ரல் நாலேஜ் அடிப்படையில் வந்து இது வந்து இருக்கும். ஸோ ஈஸியாக வந்து இந்த எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணிடலாம். ஸோ ஜிகே உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், ஜென்ரல் நாலேஜ் இருந்தாலே போதும், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம் எக்ஸாமை. அண்ட் மினிமம் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு, மேக்ஸிமம் வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ மினிமம் பதினெட்டுல அதிகபட்சம் எஸ்சி எஸ்டிக்கு அதிகபட்சம் முப்பத்தஞ்சு, பிசி எம்பிசி டிஎன்சி அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு, ஓசி அவங்களுக்கு வந்து முப்பத் முப்பது வயசு அதிகபட்சம். மினிமம் பதினெட்டு, அதிகபட்சம் முப்பத்தஞ்சு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு பதவியும் நம்ம பார்த்தாலும் ஒவ்வொரு பதவிக்கும் எவ்வளோ காலி பணியிடங்கள் மற்றும் சம்பளம், குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். பத முதல்ல பார்க்க இருக்கிற பதவியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை கிரேட் த்ரீ. ஓகே, ஸோ இதுக்கான காலி பணியிடங்கள் பார்த்திங்கன்னா ஏழு வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் இருபதாயிரத்தி அறநூறுலேருந்து அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு மாதம் வந்து கொடுக்குறாங்க. கல்வி தகுதி நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் போதும். ப்ளஸ் இதுக்கு அரசு தொழில்நுட்ப தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்து கீழ்கண்ட தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதாவது கம்ப்யூட்டர் எக்ஸாமினேஷன், அதை வந்து ஹை கிரேடோ இல்லை நீங்கள் லோ கிரேடோ வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து முடிச்சிருந்தா இந்த பதவிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது இந்த சுருக்கெழுத்து தட்டச்சு நிலை அப்படின்ற இந்த பதவி வந்து முற்றிலும் தற்காலிகமானது, பர்மனெண்ட் வேலை கிடையாது, டெம்பரரியான வேலை வாய்ப்பு தான். ஓகேங்களா, அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அரசு நடத்தக்கூடிய தொழில்நுட்ப தட்டச்சு தேர்வு, அதை வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை தேர்ச்சி பெற்றிருக்கணும், அல்லது தமிழ் முதுநிலை மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை தேர்ச்சி பெற்றிருந்தாலும் இந்த பதவிக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ காலி பணியிடங்களுக்கான இன சுழற்சி முறை அப்படின்னு சொல்லி கொடுத்தா, அதை இன சுழற்சி குறியீடு, இன சுழற்சி எண் எல்லாமே இதுதான். இந்த நாற்பது, ஐம்பது மற்றும் ஐம்பத்தாறு முதல் அறுபது அப்படின்றது அந்த இன சுழற்சி குறியீடு, இன சுழற்சி எண் அப்படிங்கிறது. ஓகேங்களா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன சுழற்சி முறை, அதாவது இதில் கொடுத்துருக்க ஒன்பது வேக்கன்சியும் சாரி இதில் கொடுத்துருக்க ஏழு வேக்கன்சியும் யார் யாருக்கெல்லாம் பிரித்து கொடுத்துருக்காங்க, ஸோ எந்தெந்த கம்யூனிட்டிக்கு கொடுத்துருக்காங்க, அதை வந்து இன சுழற்சி முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த ஏழு பதவி வந்து கொடுக்குறாங்க. ஸோ முன்னுரிமை அற்றவருக்கா, முன்னுரிமை அல்லாதவங்களுக்கா, யார் யாருக்கெல்லாம் இந்த ஒவ்வொரு பதவியை கொடுக்குறோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் தான் இன சுழற்சி முறை. ஸோ எல்லா யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இன சுழற்சி முறை அப்படின்றது இந்தந்த கம்யூனிட்டிக்கு இதில் இதில் உள்ளவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். மித்தபடி வேறு எதுவுமே கிடையாது. அடுத்து பார்க்கக்கூடிய பதவியின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தட்டச்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் தற்காலிகமானது. இதில் முதல்ல பார்த்த இரண்டு பதவியுமே வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரியான வேலைவாய்ப்பு. ஸோ பர்மனன்ட் ஜாப் வந்து கிடையாது. ஸோ தட்டச்சர் அப்படின்ற இந்த பதவியை பொறுத்த வரைக்கும் ஒன்பது காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி இரண்டாயிரம் மாதம் வந்து தராங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதாலே போதும். இதுக்கும் வந்து அதே தான். ஸோ கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஸோ அந்த தொழில்நுட்ப தட்டச்சு தேர்வில் ஹை கிரேடோ இல்லை லோ கிரேடோ நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கும் வந்து என்ன சுழற்சி முறைகள் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு பதவிக்கும் நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. அண்ட் அடுத்து பார்க்கக்கூடிய பதவியின் பெயர், மூன்றாவது பார்க்கக்கூடிய பதவியின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சுகாதார பணியாளர். இதுக்கான காலி பணியிடங்கள் மொத்தம் பன்னிரெண்டு கொடுத்துருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் வரை பர் மந்த் கொடுக்குறாங்க. கல்வி தகுதி நீங்கள் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதுமானது. இந்த பதவிக்கு வந்து யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய பதவியின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மொத்தம் பத்தொம்போது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் பர் மந்த்து. கல்வி தகுதி நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதும். இந்த பதவிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய பதவியின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர். இதுக்கான காலி பணியிடங்கள் பதினான்கு. சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் பர் மந்த்து கொடுக்குறாங்க. கல்வி தகுதி நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். இந்த பதவிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய பதவியின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேர பணியாளர், அதாவது மசால்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய பதவி. ஸோ இதுக்கான காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்று. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் பெர் மந்த்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்க்கக்கூடிய பதவியின் பெயர், இதுக்கு வந்து கல்வி தகுதி நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ மொத்தம் வந்து அவ்வளோதான், ஆறு பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து கடைசி நாள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதோட கடைசி டேட் வந்து முடியுது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாக அனுப்பணும். ஸோ அதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா பின்னாடி சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஃபோட்டோ எந்த இடத்துல ஒட்டணுமோ அந்த இடத்துல ஒட்டி அதுக்கான கல்வி சான்றிதழ் மற்றும் முன்னுரிமை சான்றிதழ். ஸோ முன்னுரிமை பொறுத்தவரை ஊனமுற்றோரா, ஆதரவற்ற விதவையா, கலப்பு திருமணமா, இந்த மாதிரியான முன்னுரிமைகள்லாம் இருக்குது. ஸோ யாருக்கு முன்னுரிமை வேணுமோ அவங்க அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஸோ ஓகேங்களா. அண்ட் எல்லாத்துலேயும் வந்து செல்ஃப் அட்ரஸில் வந்து போட்டுக்கணும். அண்டு முக்கியமாக வந்து இதில் ஸோ இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்பை ஒட்டி நீங்கள் போஸ்ட் கவரில் ஒட்டி நீங்கள் வந்து இந்த கொடுத்துருக்க அட்ரஸ் முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், வேலூர் அப்படின்ற இந்த அட்ரஸ் வந்து நீங்கள் போஸ்ட் மூலியமாக இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்குள்ளே நீங்கள் ஸ்பீட் போஸ்ட்டில் அல்லது ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் நீங்கள் வந்து அனுப்பணும். ஸோ காலதாமதமாக வரும் விண்ணப்பங்கள் எக்காரணத்தை மட்டும் பரிசீலிக்கப்பட மாட்டாது, அதே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ விண்ணப்பத்துக்கான அறிவுரை அப்படின்னு பார்த்தோம்னா self address. So self address அப்படிங்கிற ஒன்றும் இல்லை, நீங்கள் அட்டாச் பண்ணுற எல்லா ஜெராக்ஸ்லையும் ஸோ ஒரிஜினல் அட்டாச் பண்ண மாட்டீங்க.
அட்டாச் பண்ணுற எல்லா ஜெராக்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்ரஸ் மீன்ஸ் உங்கள் சைன் வந்து நீங்கள் கார்னர் வந்து போட்டுங்க பாட்டமில். ஸோ அதுதான் வந்து செல்ஃப் அட்ரஸ்டு. அதே மேலே ஃபோட்டோ ஒட்டி ஃபோட்டோ மேலே வந்து செல்ஃப் அட்ரஸ் வந்து போட்டுக்கோங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பூர்த்தி செய்யப்பட விண்ணப்பங்கள் வந்து ரிஜெ ரிஜெக்ட் ஆகிடும். அடுத்து முன்னுரிமை வேணும் அப்படின்னா அதுக்கான இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து கொடுக்கணும். விண்ணப்பதாரர் கையொப்பம் சைன் இல்லை அப்படின்னாலும் அது வந்து ரிஜெக்ட் ஆகிடும். அண்டு முக்கியமாக வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டு நீங்கள் அனுப்பணும். ஸோ உள்ளே வந்து ஒரு என்வலப் கவர் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து விண்ணப்பக்காரர்கள் விண்ணப்பத்தை அனுப்பும் பொழுது ஒரு தபால் உரையில் ஒரு ஒரு பதவிக்கு மட்டும் நீங்கள் விண்ணப்பிக்கணும். இப்போ வந்து கொடுத்துருக்க ஆறு பதவிக்கு நான் விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஆறு போஸ்ட் வந்து ரெடி பண்ணி ஆறு போஸ்ட்டும் நீங்கள் அனுப்பணும். ஒரு பதவிக்கு ஒரு போஸ்ட் கவரில் ஒன்று தான் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ கோர்ட் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்பவே நாட்கள் அதிகம் தான். அதாவது கோர்ட் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணிட்டீங்க ஒன்ஸ் அப்படின்னா ஸோ அதை பற்றின டீட்டெயில்டு எல்லாம் உங்கள் அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து நீங்கள் வெளியிடுவாங்க. ஸோ நீங்கள் ஒன்றும் இல்லை, W W dot e court dot G O V dot in அப்படின்னு போட்டு கடைசியில் எந்த மாவட்டமோ, இதுக்கு முன்னாடி நாமக்கல் வந்துச்சு, நாமக்கல்னா நாமக்கல், வேலூர்னா வேலூர், திருச்சினா திருச்சி, தஞ்சாவூர்னா தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணாலே ஸோ கோர்ட் ஜாபில் எந்த அப்டேட் வந்தாலும் அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட் வந்து ஷோ ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ மந்த்ஸுக்கு அப்புறம் அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டை நீங்கள் வந்து அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அதுக்கான அப்டேட் வந்து வெளியிடுவாங்க. ஸோ முன்னாடியே சொன்னது போல் சுருக்கெழுத்து, தட்டச்சர் மற்றும் அந்த பதவி வந்து முற்றிலும் தற்காலிகமானது, அது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பதவிகள் மற்றும் இதை பற்றின டீட்டெயில் நீங்கள் இங்கிலீஷில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பேஜில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் இது இங்கிலீஷ்லேயும் ஃபில்அப் பண்ணி அப்ளை பண்ணலாம், தமிழ்லையும் ஃபில்அப் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஸோ நம்ம தமிழில் ஃபில்அப் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஈஸி தான், எல்லாத்துலேயும் நம்ம சொன்னது தான், இதுலேயும் வந்து அதே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ப பதவியின் பெயர் என்ன, எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்ற அந்த பதவியின் பெயர் வந்து எழுதிக்கோங்க. ஸோ மேலே புகைப்படம் ஒட்டக்கூடிய அளவு இருக்குது, அந்த கரெக்டான சைஸுக்கு ஃபோட்டோ ஒட்டி செல்ஃப் அட்ரஸோட வந்து போட்டுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து விண்ணப்பதார பெயர், ஸோ உங்கள் உங்கள் சர்டிஃபிகேட்டில் என்ன நேம் இருக்கோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்தது தந்தை அல்லது கணவர் பெயர் அதை வந்து கொடுத்துக்கோங்க. பிறந்த தேதி என்னவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. பாலினம் ஆண் பெண் இல்லை மூன்றாம் பாலினம் ஏதோ அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி என்ன, மினிமம் கல்வி தகுதி எழுத படிக்க டென்த்து. நீங்கள் அதிகபட்சம் எவ்வளோ கல்வி தகுதி படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் எல்லா வித்து செல்ஃப் அட்ரஸோட. அடுத்தது பாலினம் ஜெண்டர் என்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தொழில்நுட்ப தகுதி. ஸோ தொழில்நுட்ப கல்வி தகுதி மீன்ஸ் அந்த தட்டச்சர் அந்த பதவிக்கான கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கான அந்த கிரேடு முடித்ததுக்கான சர்டிஃபிகேட்டு. அண்டு தொழில்நுட்ப தகுதி ஓகே அது பார்த்தாச்சு. அடுத்து இனப்பிரிவு என்ன, ஓசியா பிசியா எம்பிசியா அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஜாதி உட்பிரிவு அதையும் கொடுத்துக்கோங்க. தேசிய இனம் மதம் எது, அண்ட் திருமணமானவரானு கேட்டிருக்காங்க. ஆமனா ஆம், இல்லை என்றால் இல்லை. பர்மனெண்ட் அட்ரஸ் எதோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எதனா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எதாவது ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட்டு நீங்கள் ஆட் ஆட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ முன்னுரிமை வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பர்டிகுலர் முன்னுரிமை அப்படி மாதிரி ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, முன்னாள் இராணுவம், கலப்பு திருமணம். ஸோ இந்த மாதிரியான நிறைய விதமான முன்னுரிமை வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இதில் முன்னுரிமை வேணும் அப்படின்னா ஆம்னா ஆம்னு கொடுங்க. ஆம் அப்படின்னா அதுக்கான ஃபார்ம் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கற்றவரா அதான் அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ் வழியில் பயின்றோம் படிச்சுட்டு வந்தவங்களா அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு இருந்தால் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து உங்கள் மேலே என்ன கேஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருந்தாலும் வந்து இல்லைன்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மேலே சொன்ன அனைத்தும் வந்து உண்மையானது என உறுதியளிக்கிறேன் அப்படின்னு நீங்களே மனசுக்குள்ள நினச்சிட்டு இதில் இருக்க சைனை வந்து போட்டுக்கோங்க. என்ன இடம், எந்த இடத்துலேருந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணீங்க அண்டு என்ன தேதி அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் என்ன முக்கியமாக வந்து என்வலப்பு, அப்புறம் இருபத்தஞ்சிருக்கான ஸ்டாம்பை ஒட்டி கொடுத்துருக்க அட்ரஸ்ஸு போஸ்ட் மூலியமாக இந்த மாதம் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேதிக்குள்ளே ஆஃப்லைன், அதாவது போஸ்ட் மூலியமாக அனுப்பணும், போஸ்ட் மூலியமாக அனுப்பணும், போஸ்ட் மூலியமாக அனுப்பணும். ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்புவீங்களோ இல்லை ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்புவீங்களோ எதில் வேணால் நீங்கள் அனுப்பலாம். மேலும் விவரங்களுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் கொடுத்துருக்கேன், அஃபீஷியல் கோர்ட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். டாடா பாய்.